Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிறுவின் சிறுவினா பார்க்கலாம். சங்க பாடல்கள் பலவற்றுள் அமைந்துள்ள மறுதலை தொடரியல் போக்குக்கு சான்று தந்து விளக்குக. தமிழ் மொழியில் உரைநடை வழக்கு, பேச்சு வழக்கு உள்ளிட்ட இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் கூட்டல் செயப்படு பொருள் அல்லது பிறவற்றுடன் கூடிய அமைப்பு கூட்டல் பயனிலை என்று வருவதே மரபு. ஆனால் சங்க பாடல்கள் பலவற்றில் இந்நிலை மாறி வருகிறது. இதனை கவிதை மறுதலை தொடர் என்பர். சிறப்பாக முடியும் பாடல்களின் இறுதியில்தான் இந்த தொடரியல் பிறழ்வு நிலை பெரிதும் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பேரெயின் முறுவலார் நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கில் முரண்பாடான கருத்து உருவாகியுள்ளதை இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்ற இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இறுதி அடி ஓர் எளிமையான தொடரியல் பிறழ்வோடு அமைந்திருக்கிறது. தொடியடைய தோள் மணந்தனன் என தொடங்கும் இப்பாடலில் தொடர்ந்து வரும் இருபது அடிகளில் தொடர்கள் வரிசையாகவும் நேர்படவும் செல்வதை காணலாம். ஒவ்வொரு அடியிலும் தனித்தனியே வினைமுற்றுகளோடு தன்னிறைவோடு பதினெட்டு பண்புகளை வரிசைப்படுத்தி தொகுத்து கூறும் புலவர் இறுதியில் நெடுஞ்செழியனுடைய உடலை புதைத்தால் புதை, சுட்டால் சுடு என்று அழைத்துக் கொள்கிறார். இது சங்க பாடலின் மறுதலை தொடரியல் போக்குக்கு தகுந்த சான்றாகும்.